போது ஏதாவது ஒன்று அவங்ககிட்ட இருந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு செய்கிறது வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு இது விஷயத்தில் ஏமாற்றத்தை கொடுத்துரும். இதுதான் இந்த மொழியோட அர்த்தம். ஏமாற்றமும் மா எந்த ஒரு மாற்றமும் இருந்தால் ஏற்றமும் அல்லது மாற்றம் நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்ம எண்ணியபடித்தான் எல்லாமே நடக்கும். எந்த பா நம்மளுக்கு பிடித்த கடவுளுக்கு நம்ம துதி பாடுறது அவ்வளவு பாடும் பொழுது நமக்கும் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பா பாட தெரியாதவர்கள் அப்படின்னு இங்கே யாருமே இல்லை. கற்றுக்கொண்டோமா நம்ம எல்லாம் வந்து பெரிய மேடை நிகழ்ச்சியிலலாம் போய் பாட போகிறது இல்லை. நம்ம நாம் நம்மளுடைய கடவுளுக்காக, நம்மளுடைய இஷ்ட தெய்வத்துக்காக, குல தெய்வத்திற்காக, பெரிய கடவுள். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி நான்காம் தேதி பதினொன்றாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு மணிக்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி இரண்டுக்கு. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தசி. வளர்பிறை சதுர்த்தசி முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒன்று ஏழுக்கு முடிவடைந்து பௌர்ணமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் ரேவதி. ரேவதி நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று மதியம் மூன்று நான்கிற்கு. அதன் பிறகு அஸ்வினி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை எட்டு ஐம்பத்தி எட்டிலிருந்து ஒன்பது ஐம்பத்தி ஏழு வரை, மாலை வேளையில் ஐந்து இருபத்தி மூன்றிலிருந்து ஆறு ஐம்பத்தி ரெண்டு வரை. ராகு கால நேரம் மதியம் மூன்று ஐம்பத்தி நான்கிலிருந்து ஐந்து இருபத்தி மூன்று வரை. யமகண்டம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழிலிருந்து பதினொன்று இருபத்தி ஆறு வரை. கூலிகன் மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி ஆறிலிருந்து இரண்டு இருபத்தி ஐந்து வரை. சந்திராஷ்டம ராசி கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம் இன்று மூன்று நான்குக்கு மதியம் ஆரம்பமாகிறது. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு லாபம், ரிஷப ராசிக்கு பிரீத்தி, மிதுன ராசிக்கு நலம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு ஆர்வம், துலாம் ராசிக்கு களிப்பு, விருச்சிக ராசிக்கு சிக்கல், தனுசு ராசிக்கு பகை, மகர ராசிக்கு சிந்தனை, கும்ப ராசிக்கு மேன்மை, மீன ராசிக்கு ஓய்வு. ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையில் இன்று பார்ப்போம். மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரம் அஸ்வினி, ஆயில்யம், மகம், கேட்டை, ரேவதி, மூலம். இந்த நட்சத்திரங்கள் இவர்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள். திருமணம் செய்யும்போது, பொருத்தம் பார்க்கும் பொழுதும், கூட்டு வியாபாரம் செய்யும் போதும் இந்த நட்சத்திரங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றும் இன்றைய சிந்தனை துளிகள் பார்ப்போம்.
எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு ஆளுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாத உதவி செஞ்சீங்கன்னா அது வந்து ஏமாற்றம் தராது. ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது ஏதாவது ஒன்று அவங்ககிட்ட இருந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு செய்கிறது வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு இது விஷயத்தில் ஏமாற்றத்தை கொடுத்துரும். இதுதான் இந்த மொழியோட அர்த்தம். ஏமாற்றமும் மா எந்த ஒரு மாற்றமும் இருந்தால் ஏற்றமும் அல்லது மாற்றம் நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்ம எண்ணியபடிதான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணம்படியே நம்மளுடைய செயல்களும் இருக்கும், எண்ணம்படியே நம்ம வாழ்க்கையும் அமையும். நாம தான் நம்மளை நம்மளுடைய வாழ்க்கையை உருவாக்குறோம். கிடைப்பது சிறிதாயினும் பெரிய மனதுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிடைப்பது நம்மளுக்கு கொஞ்சமாக இருக்குது போதில் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் அது பெரிய மனசோட நம்ம ஏற்றுக்கணும். மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்கள் நமக்கு அது பெரியதாகவே தோன்றும். அப்பொழுது நம்மளுக்கு வந்து அந்த ஏமாற்றமும் அங்கே இருக்காது. இறைவனை பாடி பணிதல் கோடி புண்ணியத்திற்கு சமம். சத்தியம் இறைவனை வரவேற்கும் ஒரு பாதை. சத்திய பாதையில் நம்ம இருந்தோம் என்றால் நாம் இறைவனை வரவேற்கிறோம் என்று அர்த்தம். இறைவனை பாடி துதிப்பது என்பது கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எந்த பா நம்மளுக்கு பிடித்த கடவுளுக்கு நம்ம துதி பாடுறது அவ்வளவு பாடும் பொழுது நமக்கும் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பா பாட தெரியாதவர்கள் அப்படின்னு இங்கே யாருமே இல்லை. கற்றுக்கொண்டோமா நம்ம எல்லாம் வந்து பெரிய மேடை நிகழ்ச்சியிலலாம் போய் பாட போகிறதில்ல. நம்ம நாம் நம்மளுடைய கடவுளுக்காக, நம்மளுடைய இஷ்ட தெய்வத்துக்காக, குல தெய்வத்திற்காக, பெரிய கடவுள்களுக்காக நம்ம பாடுற பாடல்கள்லாம் நமக்காக நாம் பாடுகிறோம். தெய்வம் நிச்சயமாக இசை, நம்ம நம்ம இசையில் பெரிய நிபுணர்களாக இல்லாட்டியும் கூட, பெரிய பாடகர்களாக இல்லாட்டியும் கூட அவருக்காக நம்ம பாடும்போது ஒரு குழந்தை பாடுவது போல அவர் ஏற்றுக்கொள்வார். அதில் குற்றம் பார்க்க மாட்டார். அதனால் எல்லோருமே அவரவர் இஷ்ட தெய்வங்களுக்கு பாடல்களை துதிப்பாட கற்றுக்கொள்ளுங்கள். அது ரொம்ப நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்மளுக்கு வாழ்க்கையும் நல்ல பாதையில் அமையும். பல வெற்றிகளும் நம்மளுக்கு அது கிடைக்கும். இறை அருள் நமக்கு அதில் இருக்கிறதுனால பல நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும். இறைவன் அருளை பெற்றுக்கொள்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. அதிலே அவரை துதிப்பாடுவது அதுவும் ஒரு வழிதான். நன்றி, வணக்கம்.